எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலிலிருந்து அடியேன் இன்று தினமொரு திருக்கதையில் முருகசாமியார் என்ற தலைப்பில் கதை ஒன்றை கூற விரும்புகின்றேன். அன்னைக்கு முருகசாமியார் துர்க்கையம்மன் கோவிலிருந்து கிளம்பி ஈசானலிங்க ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஈசானிய குளக்கரைக்கு குளிக்கிறதுக்கு வரார். தினமும் காலையில் அப்படி தான் வருவார் அவர். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துட்டு கையில் ஒரு சின்ன மூட்டை, துணி மூட்டை அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்து வருவார். வர வழியெல்லாம் முருகா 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 என்று சொல்லிக்கொண்டே வருவார். வழியில் போகிறவங்கள வணக்கம் முருகா, நல்லாரு முருகா, வணக்கம் முருகா அப்படின்னு அவருக்கு யார் யாரை பார்க்குறோ அவங்க அவங்கள அப்படியே சொல்லுவார். சொல்லிட்டு நேராக குளக்கரைக்கு வந்துட்டுருக்காரு. வழியில் ஒருத்தர் போகிறாரு. என்ன சாமியாருங்களா எங்கள் திருவண்ணாமலை வந்துட்டு எவ்வளோ நாள் தான் அப்படியே வேஷம் போட போகிறானுங்கன்னு தெரியல அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, இதில் வேறு இவர் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறாரு அப்படின்னு எதிர்த்தாப்புல ஒருத்தர் நினச்சிக்கிட்டே வராரு. நினச்சிட்டே வந்தார் பாருங்க. திடீர்னு ஒரு சைக்கிள் அவர் மேலே வந்து மோதிச்சிங்க. கீழே விழுந்துட்டார் அவர். விழுந்து எழுந்து பார்த்தா அவருடைய ஃப்ரெண்டு, அவ பேர் முருகன். என்ன முருகா என் மேலே வந்து மோதிட்டிய முருகா அப்படின்னு அந்த சாமியாரை தப்பாக நினச்சவன் கேட்குறான். நான் நினைக்க கூட இல்லை, நான் பாட்டு வந்துட்டே இருந்து நீ தான் வந்து திடீர்னு வண்டியில் விழுந்துட்ட குறுக்க அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு கிராஸ் பண்ணி குளத்துக்கு உள்ளே போயிட்டு குளிக்க போயிடுறாரு முருகசாமியார். முருகசாமியாரை பற்றி இவன்லாம் என்ன சாமியாருன்னு நினச்சாரு அந்த பையன். நினச்ச உடனே திடீர்னு ஒரு வண்டி வந்து மோதிச்சு, சைக்கிளு கீழே விழுந்தான். வலி பார்த்தா அவனுடைய ஃப்ரெண்டு, அவன் பேர் என்னடான்னா முருகன்.
என்ன தெரியுது அப்படின்னா, அந்த முருகசாமியாரை பற்றி அவன் தப்பாக நினச்சிது, தப்பாக நினைக்காதடா. அந்த நேரத்துலேயே ஒரு பனிஷ்மெண்ட்டு, முருகரே முருகர் பேர் கொண்டவனே வந்து அவன் மேலே வண்டியை விட்றான். அது அப்போ கூட அவனுக்கு அது தெரியல. அவன் கிளம்பி போகிறான். கொஞ்ச தூரம் போனவுடனே யோசிக்கிறான், அந்த சாமியாரை நம்ம தப்பாக நினச்சோம், ஆனால் அவன் வந்து திடீர்னு வந்து மோதினான், கீழே விழுந்துட்டோம். அவன் பேர் என்னடான்னா முருகன். அந்த சாமியார் முருகா முருகான்னு சொல்லிகிட்டே போவார். என்ன முருகா நல்லா இருக்கியா, என்ன முருகா சௌக்கியமா, நல்லா இரு முருகா அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறாரு. அதை நம்ம தப்பாக நினச்சோம். ஓ அப்படின்னு மனசுக்குள்ளேயே கொஞ்சம் பயம் நினச்சி பார்த்துட்டு தப்பு அப்படின்னு நினச்சிட்டு அவன் போயிடுறான். முருகசாமியார் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அந்த துணி பையில் இருக்கிற துணியில் எடுத்து துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு உள்ளே இருந்த துணியை எடுத்து புது துணியை மாட்டிக்கிட்டு மறுபடியும் கிளம்பி வராரு. நேராக துர்க்கை அம்மன் கோவிலுக்கு முன்னாடி ரைட் சைடில் இருக்கக்கூடிய விநாயகர் மண்டபத்தில் உட்கார்றாரு. உட்காந்துனோடனே கோயிலுக்கு சாமி கும்பிட வரவங்க எல்லாரும் விநாயகர் கும்பிடுவாங்க. இப்போ இவர் எல்லாருக்கிட்டேயும் முருகா முருகா அப்படின்னு கை நீட்டுவார், பிச்சை எடுப்பார். முடிஞ்சவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க போயிட்டே இருப்பாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா, பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிற முருகசாமியார் வந்து பேப்பர் வரும்போது வாங்கிட்டு வந்துடுவார். அங்கே உக்காந்துன்னு பேப்பர் படிப்பார். அதில் சிலர் பாடுறா இப்போ சாமியார் பேப்பர் கூட படிக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே போவாங்க. அதெல்லாம் அவர் கவலைப்பட கவலைப்பட மாட்டார். பேப்பர் படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வார்னா, அவர் பாட்டுன்னு முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே உட்காந்து கிடப்பார். திடீர்னு ஒரு நாள் இப்படி தான் பேப்பர் படிச்சுட்டு டக்குன்னு எழுந்தார். எழுந்துட்டு வேக வேக வேகமாக வராரு. அந்த மூட்டையை வேறு கையில் வச்சு தூக்கிட்டு வராரு.
அந்த தெருவில் லாஸ்ட்டில் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு நிற்கிறாரு. அங்கே ஒரு தம்பி ஒருத்தன் வெளியே முருகா முருகான்னு கூப்பிட்றாரு. ஒரு தம்பி வெளியே வரான். சைக்கிள் எடு முருகா, நாம் அங்கே போனோம் அப்படின்றாரு. எங்கே சாமி அப்படின்னு. நான் சொல்கிறேன் போ அப்படின்றாரு. உடனே அவன் சைக்கிள் எடுத்துகிட்டு ஓடியாடுறான். முருகசாமியார் அந்த சைக்கிளை பின்னாடி உக்காந்துக்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. நேராக எங்கே போகிறாங்கன்னா ஸ்கூல் உள்ளே போகிறாங்க. ஸ்கூல் உள்ளே போன உடனே அந்த ஸ்கூலில் ஹெச்எம் இவரை பார்த்தோன்னே எழுந்து ஓடியாடுறாரு. வாங்க சாமி வாங்க வாங்க அப்படின்னு உள்ளே கூட்டு போயிட்டு ஹெச்எம் ரூமில் உட்கார வைக்கிறார். பின்னாடியே இவர் வரத்துக்கு பின்னாடியே அந்த ஊரில் இருக்கிறவங்க ஒரு நாலு பேர் இவரை பார்த்துட்றாங்க. அந்த நாலு பேர் ஒவ்வொருத்தரையும் சொல்லி ஒரு பத்து இருபது பேர் பின்னாடியே வந்துடுறாங்க. வாங்க சாமி, வணக்கம் வணக்கம் சாமி சொல்கிறாங்க. முருகசாமியார் வணக்கம் முருகா வணக்கம் முருகா வணக்கம் முருகான்னு எல்லாரையும் வணக்கம் சொல்கிறாரு. சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, ஒன்றாவது படிக்கிற குழந்தை குடு குடு குடுன்னு ஓடியாந்து, தாத்தா சாமி தாத்தா சாமி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முருகசாமியார் மடியில் போய் உட்காருது. முருகசாமியார் சிரிச்சுக்கிட்டு, முருகா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உடம்பு நல்லா ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. அந்த குழந்தை, தாத்தா சாமி போன வாரமே நல்லா ஆயிடுச்சு, நீங்கள் தான் ஒரு வாரமாக வரல அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. சரி சரிடா, வேலை இருந்தது வேலை இருந்தது முருகா, சரி முருகா நீ போயிட்டு படி முருகா அப்படின்னு அந்த குழந்தையே சொல்லி அனுப்புகிறாரு. போயிட்டு வரேன் தாத்தா சாமின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை போயிடுது. அப்போது அந்த ஊர் ஜனங்கள்லாம், பத்தியா நம்ம முருகசாமியார் இந்த குழந்தை உடம்பு சரியில்லாதபோது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்கு கூட காசு இல்லாமல் அவங்க அம்மா தவிக்கும்போது முருகசாமியார் தான் ஹெச்எம் கிட்ட கொடுத்து, ஹெச்எம் சார் அவங்க அம்மா கிட்ட கொடுத்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டாங்க. அந்த குழந்தை பற்றி எவ்வளோ நன்றியோடு வந்து நன்றி சொல்லிட்டு போகுது அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஊரில் இருக்கிறவங்களாம் பேசிக்கிறாங்க. உடனே பேசிக்கிட்டு அப்புறம் முருகசாமியார் அப்படியே பார்க்குறாங்க. சாமி ஏன் இங்கே வந்துக்கிறாரு, என்ன விஷயம் தெரியலையே. எச்சமும் அவரை அந்த பார்வையில் அப்படி பார்க்குறாரு.
என்ன முருகா பார்க்குற, நீ ஏன் முருகா இது என்கிட்ட இத்தனை நாள் வரைக்கும் சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. என்ன சாமி நான் எதுவும் சொல்லலையா? என்ன சொல்ல சாமி, புரியல சாமி. இல்லை, பேப்பரில் போட்டுக்கிறான் நம்ம ஸ்கூலை பற்றி, பிள்ளைங்கள்லாம் வந்து மரத்தடியில் உட்காந்து படிக்குதுங்களாம், மழையிலே நினச்சிட்டு படிக்கிற மாதிரி போட்டிருக்கான், கட்டடம்லாம் இல்லையாமே, கூரெல்லாம் ஒழுகுதாமே அப்படின்னு முருகசாமியார் கேட்குறாரு. ஆமாம் சாமி, நாங்களும் ஆறு மாதமாக அரசாங்கத்துக்கு தெரிவிச்சிட்டோம், இதோ மாத்திரை மாத்திரன்றாங்க. அந்த ரெண்டு பில்டிங்கில் அந்த ஒரு பில்டிங் கூரை கூரை போட்டது பில்டிங் வந்து ஒழுவிட்டே இருக்குது சாமி அப்படின்னு ஹெச்எம் சொல்கிறாரு. சரி, அந்த கூரையை மாத்திரத்தை இருந்தால் எவ்வளோ ஆகும், புதுசாக கழியெலாம் போட்டு கூரையை மாற்றுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்குறார் முருகசாமி. சாமி ஆகும் சாமி, ஒரு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் இரு ஒரு இருபத்தஞ்சி ரூபாய் இருபது ரூபாய் இருந்தால் பண்ணிடலாம் சாமின்றாங்க. அவ்வளோதானா, சரி அப்படின்னு சொல்லிட்டு துணி மூட்டையை மூட்டையை எடுத்து கீழே வச்சு, மூட்டையை கையில் வச்சுருந்த மூட்டையை கீழே இறக்கி தரையில் கீழே உட்காந்துக்கிறாரு. மூட்டை உள்ளேருந்து ஒரு சின்ன மூட்டை எடுக்கிறாரு. எடுத்து தான் துண்டு இடுப்பில் கட்டியிருந்த துண்டு எடுத்து விரித்து போட்டு அந்த சின்ன மூட்டை உள்ள இருக்கிற காசு எல்லாத்தையும் கொட்டுறார் கீழே, அந்த துண்டில் கொட்டுறாரு. ஜல ஜலன்னு எல்லா காசும் வந்து விழுது, ரூபா நோட்டுகளும் வந்து விழுது. எல்லா ஊர் ஜனங்களை கூப்பிட்டு இதெல்லாம் எண்ணுங்கன்னு சொல்கிறார் முருகசாமியார். எல்லாரும் ஆச்சரியமாக முருகசாமியாரை பார்க்குறாங்க. இது என்ன புதுசாக இப்படி என்ன பார்க்குறீங்க, நான் செய்யறது தானே, எடுங்க எண்ணுங்க சொல்கிறார். சரிங்க சாமின்னு சொல்லிட்டு எல்லாரும் காசை எண்ணுறாங்க. மறுபடியும் இன்னொரு மூட்டை சின்ன அந்த பையில் அந்த மூட்டையில் இருந்த இன்னொரு குட்டி மூட்டை எடுத்து இப்போ வெளியே கொட்டுறாரு. அதுலேயே காசு கொட்டி எண்ணுறாங்க. என்னன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வருது. சாமி, நீங்கள் இப்படி ஒவ்வொரு முறையும் வரீங்க, உங்கள் கையில் இருக்கிற காசுலாம் இங்கே கொடுத்துட்டு போயிடுறீங்க பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுங்கன்னு. ஸ்கூல் கட்டுறதுக்கு முன்ன முன்ன ஒரு முறை அந்த செவுரு இடிஞ்சு போச்சு, அதை கட்டுறதுக்கு கொடுத்துட்டு போனீங்க. இப்போது கூரையை போடுறதுக்கு காசு கொடுக்குறீங்க, உங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன தான் பண்ணுவீங்க சாமி ஜனங்க கேட்குறாங்க. முருகன் பார்த்துக்குவான், நீங்கள் என்னங்க என்றார். சரின்னு ஒன்று அப்படியே எல்லாரும் காசை எண்றாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்தது. இதை அப்படியே ஹெச்எம் கிட்ட கொடுங்க நீங்களே அப்படின்னு ஊர் ஜனங்கிட்ட சொல்கிறாரு. எல்லாரும் அந்த பணத்தை கட்டி மூட்டை ஹெச்எம் கிட்ட கொடுக்குறாரு. முருகா, அந்த கூரையை பிச்சுட்டு களியெல்லாம் புதுசாக மாற்றி கூரை போடு முருகா, குழந்தைங்களை நனைய விடாது முருகா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. நேராக துர்காம்மன் கோயிலுக்கு போயிட்டு அந்த பிள்ளையார் மண்டபத்தில் உட்காந்துடுறாரு. அந்த ஊர் ஜனங்கள்லாம் பேசிக்கிறாங்க, ஏப்பா அவர் நம்ம ஸ்கூலுக்கு மட்டுமா கொடுக்குறாரு, அந்தாண்ட பக்கத்து ஊரில் இருக்கிற ஸ்கூலுக்கும் இந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கும் அவர் தாம்மா முடிஞ்சது செய்கிறாரு. அப்போ அவருக்கு இவ்வளோ அவர் சாப்பாடெல்லாம் அவர் சாப்பிட்றத சாப்பிட்டு மீதி பணத்தை வச்சிருந்து இப்படி பிள்ளைகளுக்கு ஏழைங்களுக்கு கொடுக்குறாருப்பா, அந்த மனசு யாருக்குப்பா வரும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசின்னு பேசின்னு இருக்காங்க. அதான் மண்டபத்துக்கு வந்தவர் மண்டபத்தில் உட்காந்துக்கிட்டு போகிறவங்க வரவங்க கோயிலுக்கு வரவங்க அதுக்கப்புறம் ரோட்டில் போகிறவங்க எல்லார்கிட்டையும் பிச்சை எடுக்கிறாரு. அவர் எப்படி பிச்சை எடுப்பார்னா ஒருத்தரே விட மாட்டார். முருகா முருகா முருகான்னு சொல்லி, முருகா குடு முருகா குடு முருகா குடு முருகா அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் பிச்சை எடுப்பார். காலையில் ஆரம்பித்தார்னா இரவு தூங்குற வரைக்கும் பிச்சை எடுத்துகிட்டே இருப்பார். சாப்பிட்றதுக்கு என்ன செய்வார்னா, காலையில் மலை சுற்றுற வழியில் போனோமா அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க, அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருவார். மதியம் அதே போல் மலை சுற்றுற வழியில் நந்தியம்பெருமானாண்ட சாப்பாடு போடுறாங்க, அங்கே சாப்பிட்ருவார். ராத்திரி மட்டும் என்ன செய்கிறாரு, மலை சுற்றுற வழியில் போகாமல் அங்கேயே தான் பிச்சை எடுத்துகிற காசுலேயே ஏதாவது ஒரு ஹோட்டலில், சிம்பிளான ஹோட்டலில், தள்ளு வண்டி ஹோட்டலில் ஒரு நாலு இட்லி வாங்கி சாப்பிடுவார். அதுதான் அவருடைய அன்றாட வாழ்க்கை.
இப்படி காலம் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் முருகசாமியார் வந்து இறந்துடுறார். அப்போது அந்த சைக்கிளில் கூட்டிகிட்டு போனான் அந்த தம்பி வந்து முருகசாமி இறந்துட்ட செய்தியை ஊரெல்லாம் போய் சொல்கிறான். குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ஒரு பத்திரிகை நிருபர்கிட்ட அவன் கொஞ்சம் காசு கொடுக்குறான். முருகசாமியார் உன்னுடைய இறந்த செய்தியை பெருசாக போட சொல்கிறான் பத்திரிகையில். பெருசாக போடுறாங்க. போட்ட உடனே அன்றைக்கி அந்த முருகசாமியாருடைய உடலை எடுக்க பார்க்குறாங்க. அதெல்லாம் இல்லை, இன்றைக்கி எடுக்கக்கூடாது, எல்லாம் நாளைக்கு தான் எடுக்கணும்னு சொல்லி அந்த பையனும் அந்த ஸ்கூல் இருக்கிற எச்எம்மும் அந்த ஊரில் இருக்கிற ஜனங்களும் அங்கே வந்து கூடிடுறாங்க. மறுநாள் வந்து விசாக நட்சத்திரம். அவர் இறந்ததுக்கு மறுநாள் விசாக நட்சத்திரம், வைகாசி விசாகம், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அன்னைக்கு தான் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம்னா மறுநாள் ஜே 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 ஜேன்னு ஜனங்க எங்கேருந்து தான் வராங்கன்னு தெரியல, அவ்வளோ பேர் காரில் வந்தது வந்தபடியே இருக்காங்க. சென்னையிலிருந்து, பெங்களூர்லேருந்து, இந்த பக்கம் கோயம்புத்தூர்லேருந்து, மதுரையிலிருந்து, இப்படி எல்லா ஊர்லேயும் இருந்து ஜனங்க வராங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், முருகசாமியார் இங்கே தானே உட்காந்துருந்தார், இவ்வளோ ஊர்லேருந்து எப்படி வராங்க, இவ்வளோ பேர் வராங்க. வந்தவங்க எல்லாருமே அழறாங்க, கண்ணீர் விட்டு அழறாங்க. எதையும் எதிர்பார்க்காம உதவி செய்த முருகசாமியார் எங்களால் மறக்க முடியாது அப்படின்னு ஒரு அம்மா பேசுது. பெங்களூர்லேருந்து வந்த அம்மா. என்னன்னு பார்த்தா அவங்க அவங்க வீட்டுக்காருக்கு ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு காசு இல்லைன்னு சொல்லி பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு முருகசாமியார் பணம் அமைச்சிருக்கிறார் மணி ஆர்டர் மூலம். இதை போல தான் அவர் தமிழ்நாடு முழுவதும் தன்னால் முடிஞ்சதை பண்ணிட்டு இருந்திருக்கார். இன்னைக்கு ஒரு அனாதையாக துர்க்கையம்மன் கோயில் பக்கத்தில் அந்த பிள்ளையார் மண்டபத்தில் வீட்டிருந்த அவருடைய அவருடைய உடலை அலங்கரித்து அழகாக அழுதுகிட்டே கொண்டுட்டு போகிறாங்க. அதில் நிறைய சிறு பிள்ளைகள், நிறைய குழந்தைங்க கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே போகிறவங்களுக்கு எல்லாருக்கும், ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்ணீர் மல்கி அப்படியே அழுதுகிட்டே கூட்டிகிட்டு போகிறாங்க. சாமியாராக இருந்தாலும் பிச்சை எடுத்தாலும் மற்றவர்களுக்காக பிச்சை எடுத்திருக்கிறார், தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்ந்திருக்கிறாரு. உண்மையிலேயே வந்து இவர் மாதிரி ஒரு நல்ல மகா நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரை புகழுறாங்க. ஒருவன் நல்லவனா கெட்டவனா என்பது இறந்த பிறகு ஊர் பேசும் இறந்த பிறகு அங்கே நால்வர் பேசும்போது தெரியும் என்று சொல்லுவார்கள். அதை தான் அங்கே நாலு பேர் பேசியிருக்காங்க. அதில் என்ன அதிசயம்னா, அவருடைய அந்த உடலை எடுத்துட்டு போகிற இடத்துல அந்த மைதானத்தில் எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரியல, மயில் அப்படியே வந்து பறந்து வந்து அவர் உடலுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துச்சு. பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்படியே அந்த உடலை எடுத்துகிட்டு போக உள்ள எரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு உள்ள, அதாவது எரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகும்போது பள்ளத்தில் வைக்க எரிக்கிறாங்க. அந்த மயில் தூரம் நின்று பார்த்துட்டு நெருப்பு மூட்டை உடனே அங்கேருந்து பறந்து போயிடுது. முருகப்பெருமானே வந்ததா எல்லாரும் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. முருகா முருகா என்று சொல்லி எல்லோரையும் தன்வசப்படுத்திய முருகசாமியார். இப்படி ஒருவர் நம்முடைய திருவண்ணாமலையில் வாழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த முருகசாமியார் புகழ் வாழ்க, வளர்க. இந்த கதை சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்பு நடந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சந்தோஷம் அடையுங்கள், இல்லை என்றால் வருத்தம் அடைய வேண்டாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.